क्षीरसमुद्रराजतनयां श्रीरङ्गधामेश्वरीं दासीभूतसमस्तदेववनितां लोकैकदीपां कुरां श्रीमन्मन्दकटाक्षलब्धविभव ब्रह्मेन्द्रगङ्गाधरां तां त्रैलोक्यकुटुम्बिनीं सरसिजां वन्दे मुकुन्दप्रियां. मातर्नमामि कमले कमलायदाक्षि श्रीविष्णुविष्कमलवासिनि विश्वमातः क्षीरोदसे कमलकोमलगर्भगौरी லக்ஷ்மீ பிரசீத சததம் மமதாம் சரண்யே. திருக்கோயில் பிரதான அர்ச்சகர் ஸ்ரீதர பட்டர். இந்த அஷ்டலட்சுமி திருக்கோயில் உலகத்திலேயே அமைஞ்சிருக்க ஒரே ஒரு கோயில், அஷ்டலட்சுமிக்கும் அமைஞ்சிருக்க கோயில். இத்திருக்கோயில் ரொம்ப விசேஷமானது. காஞ்சி பரமாச்சாரியார் பெரியவா அவருடைய அனுகிரகத்தினால, சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகளுடைய அனுகிரகத்தினால இத்திருக்கோயில் கட்டப்பட்டு மிகவும் விமரிசையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த லக்ஷ்மி வரப்பிரசாதி, இங்கே அஷ்டலக்ஷ்மியில வந்து நம்ம வரப்பிரசாதம் பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு போனோன்னா அந்த காரியங்கள்லாம் சக்சஸ் ஆகிடும். அந்த வரத்தை நிறைய கொடுத்து அனுகிரகம் பண்ணுவார். அப்பேற்பட்ட இத்திருக்கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுலேருந்து மிகவும் விமரிசையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுக்கு ஓங்கார க்ஷேத்திரம்னு பேர். ஏன் ஓங்கார க்ஷேத்திரம்னா, இந்த அலையினுடைய சப்தம் ஹோம்ன்ற வடிவில் இருக்கும். அதனாலையும் இந்த கோவிலுடைய அமைப்பு பிரணவாகாரம்ன்ற சொல்லக்கூடிய ஹோம்ன்ற வடிவில் உள்ள சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கும். மூணு நிலையில உண்டது. இந்த அஷ்டலட்சுமி திருக்கோயில் வந்து உலகத்திலே ஒரே அஷ்டாங்க விமானம் கொண்ட லக்ஷ்மிக்குன்னு உண்டான ஒரே கோயில். இந்த அஷ்டாங்க விமானம் இந்தியாவிலேயே உலகத்திலே அஞ்சே இடத்துல தான் இருக்குது. அதில் இந்த விசேஷம் இது ரொம்ப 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 விசேஷம். இந்த திருக்கோயிலில் எவ்வரி பன்னெண்டு வருஷத்துக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாரம் விட்டு kumbabishekam நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இப்பொழுது கோயில்களுடைய ஜீர்ணோத்தாரணம் அப்படி பண்ணப்பட்டு புதிதாக சில ரிப்பேர்கள்லாம் செய்யப்பட்டு புதிதாக்கப்பட்டு இப்போ வருகிற முப்பத்தொன்னாம் தேதி, அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதி இருபத்தாறாம் தேதியிலேருந்து ஆரம்பித்து முப்பத்தொன்னாம் தேதி மட்டும் வெகு வரிசையாக ஒம்பது கால யாகமும் அங்குரார்ப்பணம் முதல் ஆரம்பித்து முப்பத்தொன்னாம் தேதி சாயங்காலம் மாலை சுவாமி வீதி புறப்பாடு மட்டும் மிக விமர்சையாக நடைபெற இருக்கிறது. இந்த லக்ஷ்மியினுடைய கும்பாபிஷேகத்தில் பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு அஷ்டலக்ஷ்மி மகாலட்சுமி சமேத மகாவிஷ்ணுக்கு பாத்திரராகி எல்லா விதமான சகல விதமான நன்மைகளும் செல்வங்களும் பெற்று அஷ்டைஸ்வர்யம்னு சொல்லக்கூடிய எல்லா விதமான செல்வங்களும் பெற்று இந்த லக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மியுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுயுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.